வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் தக்ஷா குணராசா. வடக்கிற்கான பொருளாதார மத்திய நிலையத்தை எங்கு அமைப்பது என்பது குறித்து வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தீர்மானிக்கும் என்றும் இந்த முடிவினை மத்திய அரசு ஏற்றுக்கொள்ளும் எனவும் ஜனாதிபதி கூறியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் ஜாபா அபேவர்தன தெரிவித்தார். பொருளாதார மத்திய நிலையத்தை ஓமந்தையில் அமைப்பதா அல்லது தாண்டிக்குளத்தில் அமைப்பதாக என்பது குறித்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் வடமாகாண சபை உறுப்பினர்களிடையே எழுந்துள்ள கருத்து முரண்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நோக்கில் ஜனாதிபதி இவ்வாறு உத்தரவிட்டார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் கைத்தொழில் அமைச்சர் ரிசாத் பதியுதீன் உள்ளிட்ட அனைவரும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயம் தொடர்பாக கலந்துரையாடி ஏகமனதாக எடுக்கும் முடிவினை அரசாங்கம் ஏற்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார். எனினும் வடக்கிற்கான பொருளாதார மத்திய நிலையத்தை எங்கு அமைப்பது என்பது குறித்து கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டதாகவும் அமைச்சர் லக்ஷ்மண் ஜாபா அபேவர்தன சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் பொருளாதார மத்திய நிலையம் குறித்து வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தீர்மானிக்கும் என ஜனாதிபதி கூறியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்தார். வெளிநாட்டு நீதிபதிகள் உள்ளடக்கத்தை தீர்மானிப்பது இலங்கை அரசை பொறுத்த விடயம் என அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் மனித உரிமைகள் உதவிச் செயலர் டாம் மலினோவ்ஸ்கி தெரிவித்தார். அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் தெற்கு மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான உதவிச் செயலர் நிசா பிஸ்வாலுடன் இணைந்து இலங்கைக்கு மேற்கொண்ட பயணத்தின் முடிவில் நேற்று இரவு கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் போர்க்குற்றங்கள் தொடர்பான சிறப்பு நீதிமன்றத்தில் வெளிநாட்டு நீதிபதிகளை உள்ளடக்கும் விவகாரம் தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதிலளித்த போதே டொம் மலினோவ்ஸ்கி இவ்வாறு தெரிவித்தார். போர்க்குற்றங்கள் தொடர்பான சிறப்பு நீதிமன்றத்தின் கட்டமைப்பு மற்றும் வெளிநாட்டு நீதிபதிகள் உள்ளடக்கத்தை தீர்மானிப்பது இலங்கை அரசை பொறுத்த விடயம். ஜெனீவா தீர்மானம் இலங்கையின் இறைமையை முழுமையாக மதிக்கிறது. தமது இறைமைக்குட்பட்ட வரையறைக்குள் இருந்து கொண்டே பல்வேறு மாவட்டங்களில் அனைத்துலக பங்களிப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்று இலங்கை வாக்குறுதியை கொடுத்திருக்கிறது. கடந்த காலங்களில் இலங்கை நீதிமன்றங்களின் மீதான அவநம்பிக்கைகளால் தான் இந்த வாக்குறுதி அளிக்கப்பட்டது. மீண்டும் நம்பிக்கையை கட்டியெழுப்புவது என்பதை இலக்காக கொண்டுதான் ஒட்டுமொத்த பொறுப்புக்கூறல் செயல்முறைகள் தொடர்பாகவும் இந்த வாக்குறுதி புரிந்துணர்வு அடிப்படையில் கொடுக்கப்பட்டது.
நீதிமன்றங்களில் அனைத்துலக பங்களிப்பு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கவில்லை. ஏனைய நாடுகளுக்கு இலங்கை தனது நீதித்துறை நிபுணத்துவ பங்களிப்பை வழங்கியிருக்கிறது. ஒருவேளை இலங்கையும் அதிலிருந்து பயன்பெறலாம் என்று அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் மனித உரிமை உதவி செயலர் டாம் மலினோஸ்கி தெரிவித்தார். கட்சியையும் கட்சியின் தலைவருமான ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவையும் விமர்சனம் செய்தோருக்கு வேட்புமனு வழங்கப்படாது என்று ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் மஹிந்த அமரவீர தெரிவித்தார். கட்சியையும் கட்சி தலைவரையும் விமர்சனம் செய்த முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் எவருக்கும் எதிர்வரும் தேர்தலில் வேட்புமனு வழங்கப்படாது. இவ்வாறானவர்களுக்கு பதிலாக புதிய நபர்களுக்கு இம்முறை வேட்புமனு வழங்கப்படும். சுதந்திர கட்சியின் சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட திறமையான படித்த இளையவர்கள் பலர் நேர்முக தேர்வுகளில் ஆர்வமாக பங்கேற்று வருகின்றனர். நாளொன்றுக்கு மூன்று உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நேர்முக தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. ஒரு மாத காலத்திற்குள் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பாளர் தெரிவு நடவடிக்கைகள் பூர்த்தியாகும். எதிர்வரும் ஆண்டில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சுதந்திர கட்சி தலைமையிலான ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பினை வெற்றியீட்டச் செய்யக்கூடிய திறமையான குழு ஒன்றை தேர்தலில் நிறுத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது என மஹிந்த அமரவீர தெரிவித்தார். அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு விலைகளில் பொருட்களை விற்பனை செய்வது சிரமமான காரியம் என உணவுப் பொருள் இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலைகளில் பொருட்களை விற்பனை செய்ய வேண்டுமாயின் சில பொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரி நீக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர். உதாரணமாக ஒரு கிலோகிராம் எடையுடைய சீனியை இறக்குமதி செய்வதற்கு நூற்று பதினைந்து ரூபாய் செலவாவதாகவும் இதில் முப்பது ரூபாய் அரசாங்க வரி எனவும் தெரிவித்துள்ளனர். இந்த வரியை நீக்கினால் ஒரு கிலோகிராம் சீனியை எண்பத்து ஐந்து ரூபாவுக்கு இறக்குமதி செய்து அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலையான தொன்னூற்றி ஏழு ரூபாவிற்கு நாட்டின் எந்த ஒரு பாகத்திலும் விற்பனை செய்ய முடியும் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் கடலைக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு விலை காரணமாக பெரிய விலையை இறக்குமதி செய்ய முடியாத பெரிய கடலையை இறக்குமதி செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். விளம்பரங்களை அடுத்து செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை பகுதியை வேறு மாவட்டமாக அறிவிக்காவிடின் தாம் அமைச்சு பதவியை துறக்கவுள்ளதாக விளையாட்டுத்துறை பிரதியமைச்சர் எச் எம் எம் ஹரிஸ் தெரிவித்தார். கல்முனை பகுதியை வேறு மாவட்டமாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அரசியல் யாப்பு சீர்திருத்தம் தொடர்பான வாக்கெடுப்பை புறக்கணிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் அவ்வாறு முஸ்லிம் மக்களின் உரிமைகளை குழிதோண்டி புதைப்பதற்கு இடமளிக்கப் போவதில்லை எனவும் எச் எம் எம் ஹரிஸ் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறை நகர சபையில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றிலேயே அவர் இதனை தெரிவித்தார். காணாமல் போனோர் தொடர்பான முறைப்பாடுகளை விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழுவின் பதவிக்காலம் இன்றுடன் நிறைவடைகின்றது.
ஜனாதிபதியுடன் நேற்று மாலை இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் பின்னர் ஆவணங்களை தயாரிப்பதற்காக சிறிது காலம் ஆணைக்குழுவின் அலுவலகத்தை நடத்தி செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் மேக்ஸ்வெல் பரணகம தெரிவித்துள்ளார். காணாமற் போனோர் தொடர்பிலான சார்சி விசாரணைகளின் பின்னர் ஆணைக்குழு தமது இறுதி அறிக்கையை தயாரித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சட்டவாக்கத்தை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் எடுக்கவில்லை என பேராசிரியர் சரத் விஜயசூரிய தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ඒ වගේම අපි අවධාරණය කරන දේ තමයි තරාතිරම නොබලා වැරදි කරපු අයට දඬුවම් දෙනවයි කියලා කියන එක මයික්‍රොෆෝනයක් ඉදිරියේ කියන එකේ තේරුමක් නැහැ.
ஜனாதிபதி தேர்தலின் போது சட்டவாக்கத்தை உறுதிப்படுத்துவதாக வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். சிலர் தொடர்பிலான தீர்ப்புகள் வழங்கப்படும் போது அது குறித்து சந்தேகம் எழுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நண்பர்களை காப்பாற்றும் செயற்பாட்டுக்கு செல்ல வேண்டாம் எனவும் சட்டத்தை உரிய வகையில் செயற்படுத்துமாறும் அவர் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொண்டுள்ளார்.
කාටත් එක හා සමානව සාධාරණව ඉටු විය යුතුයි.
மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் ஓந்தாச்சி மடம் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் பலத்த காயங்களிற்கு உள்ளான நிலையில் களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
நேற்று மாலை ஒந்தாச்சிபட பகுதியில் மட்டக்களப்பு நகரை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து வண்டியுடன் பின்னால் பயணித்த முச்சக்கர வண்டி வேக கட்டுப்பாட்டை இழந்து பேருந்தின் பின்புறமாக மோதியதன் காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தின் போது முச்சக்கர வண்டியை செலுத்திய இளைஞனே பலத்த காயங்களுக்குள்ளான நிலையில் களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சிலாபம் முந்தல் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றின் ஆசிரியர் ஒருவர் மாணவன் ஒருவனை பூட்டினால் தாக்கியதில் காயமடைந்த குறித்த மாணவன் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தில் காயமடைந்த மாணவன் முந்தல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக சிலாபம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். பாடசாலை நேரத்தில் நாடக பயிற்சியில் ஈடுபட்டமைக்காகவே ஆசிரியர் தன்னை தாக்கியதாக மாணவன் தெரிவித்தான். நேற்று மாலை குறித்த சம்பவம் இடம்பெற்றதுடன் தாக்குதலில் மாணவனின் தலையில் காயம் ஏற்பட்டுள்ளதாக தாயார் தெரிவித்தார். குறித்த பாடசாலையில் தரம் ஒன்பதில் கல்வி கற்கும் மாணவனை இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். விளம்பரங்களை அடுத்து செய்திகள் தொடரும். தொடர்வன உலக செய்திகள். பிரான்சில் தேசிய விடுமுறை நாளான பாஸ்டில் தின கொண்டாட்டத்தின் போது இடம்பெற்ற விபத்தில் சுமார் எழுபத்து ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பிரான்ஸ் நாட்டின் தேசிய விடுமுறை நாளான பாஸ்டல் தின கொண்டாட்டத்தையொட்டி நைஸ் நகரில் நடந்த வான வேடிக்கைக்கான மக்கள் பலர் குழுமியிருந்தனர். இதன்போது லோரியொன்று மக்கள் கூட்டத்தில் புகுந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மக்கள் அனைவரும் ஆரவாரத்துடன் பாஸ்டல் தின கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்த போது யாரும் எதிர்பாராத விதமாக வேகமாக வந்த லோரியொன்று அங்கிருந்த மக்கள் கூட்டத்தில் புகுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் சுமார் எழுபத்தி ஐந்து பேர் வரை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள அதேவேளை நூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்றும் அஞ்சப்படுகின்றது. இதேவேளை குறித்த பகுதியில் துப்பாக்கிச் சூடு சம்பவம் நடைபெற்றதாகவும் இது தீவிரவாத தாக்குதலாக இருக்கலாம் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் துப்பாக்கிச்சூடு சத்தம் கேட்டது, அதன் பின்னரே லோரி மக்கள் கூட்டத்தில் புகுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் நைஸ் நகரம் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை ஆதரிப்பதால் தான் அந்நாட்டுடனான இந்தியாவின் நட்புறவு பாதிக்கப்பட்டுள்ளது என இந்திய மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்தார். மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி ஏழு நாள் அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ளார். நியூயார்க்கில் இந்திய அமெரிக்க வர்த்தக அமைப்பினர் நடத்திய நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், பாகிஸ்தானுடனான நல்லுறவு வலுப்பெற இந்தியா விரும்புகிறது. ஆனால் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளையும் பயங்கரவாதத்தையும் ஆதரிப்பதால் அந்நாட்டுடனான இந்தியாவின் நட்புறவு பாதிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். தொடர்ந்தும் டான் தமிழொலியின் நிகழ்ச்சியூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.